முருகனை பார்த்துட்டார். பார்த்தா சும்மா இருக்க முடியுமா? முருகா, உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன், பன்னிருகை கோலப்பா, வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா, செந்தில் வாழ்வே, அஞ்சு முகந்தோன்றில் ஆறு முகந்தோன்றும். என்னம்மா அர்த்தம்? அஞ்சு முகம்னா பயப்படுற முகம், ஆறு முகம்னா ஆறுதல் அளிக்கக்கூடிய முகம். நீ பயந்து அவன்கிட்ட போனா அவன் ஆறுதல் கொடுப்பான். ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், சிவபெருமானுக்கு அஞ்சு முகம், முருகனுக்கு ஆறு முகம். சிவபெருமான் வந்தா முருகன் வந்தாப்புல ரெண்டு ஒன்று தான். அறுமுகச் சிவன் ஐமுகச் சிவன் ரெண்டும் ஒன்று தான், வேற வேற கிடையாது. இஞ்சி வேற சுக்கு வேறையா? சிவபெருமான் தங்க கட்டி, முருகப்பெருமான் தங்கச் சங்கிலி. திருமுருகாற்றுப்படை முருகனுக்கு, திருமுறைகள் எல்லாம் சிவபெருமானுக்கு. இப்ப நான் சொன்ன திருமுருகாற்றுப்படை பதினோராம் திருமுறையில் சேர்க்கப்பட்ட நூல்.